கமல் மாதிரி குழந்தை ஆயிட்டீங்க நீங்க. வீட்டுல உட்காந்து சோம்பேறியா இருக்குன்னு சொல்லி டிவி பார்க்க நாங்க கொடுக்கல. நாங்க சும்மா வந்து திரைப்படத்துக்காக எது வேணாலும் குறை சொல்லிட்டு பண்ணாத. முருகதாஸ்க்கு இல்லை வந்து சம்பந்தப்பட்ட அந்த படத்தை சார்ந்தவங்கலாம் அன்னைக்கு போய் டிவி எடுத்து உடைக்க வேண்டியது தானே. அதை அதை செய்யறதுக்கு தைரியம் இல்லை. வாய் மட்டும் இவ்வளவு பெருசா தானே இருக்கு. அந்த வந்து மன்னிப்பு கேட்டு கூட இதுல என்ன தப்பு இருக்கு? என்ன குறைஞ்சிட போகுது? எந்த ஒரு அரசாணையும் அரசால் போடப்படுதுன்னு சொன்னால் அது வந்து கொள்கை முடிவின் அடிப்படையில் தான் அரசாணை போடணும், போடப்படும். இப்போ நான் உங்ககிட்ட அரசாணை காமிச்சேன், எவ்வளோ எவ்வளோ டிபார்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ எவ்வளோ ஒதுக்கப்பட்டிருக்கின்றது, இதெல்லாம் கொள்கை முடிவெடுத்து தான் வந்து இதை ஒதுக்குறது. அதனால கொள்கை முடிவின் அடிப்படையில் தான் ஸ்டெர்லைட் ஆலை அன்னைக்கு வந்து அரசால் வந்து ஒரு மனதா அன்னைக்கு வந்து மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்கின்ற வகையில தேவையில்லை அப்படின்னு சொல்லி மூணுது. எனவே இன்னைக்கு வந்து இப்ப
அரசாணையில ஒரு சில குளறுபடிகள் இருக்கிறது.
ஒரு இல்ல அறிக்கை வந்து அவங்க கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க அந்த அந்த நேஷனல் ட்ரிபியூனல்ல, கிரீன் கிளைமேட் ட்ரிபியூனல்ல. அதை வந்து முழுமை அளவுக்கு வந்து சட்ட வல்லுநர்களோட கலந்து முழுமை அளவுக்கு மேற்கொண்டு என்ன செய்ய முடியுமோ அதை நிச்சயமா ஏற்கனவே எடுத்த முடிவு தான் அரசுடைய முடிவு. ஏற்கனவே என்ன முடிவு எடுத்தது அரசு? மூடப்பட்டது, மூடப்பட்டது தான். அதிலிருந்து எந்த அளவுக்கு வந்து நாங்க வந்து பின்னோக்கி போவதில்லை, பின் வாங்குவதும் இல்லை.
அவங்க தரணும் திறந்துட்டாங்க.
ஆ
அவங்க திறந்தா திறந்துக்கலாம்.
யார் எப்படி சொல்றீங்க? எப்படி ஒரு ஒரு மாநில ஒரு ஒரு மாநில அரசுடைய அனுமதி இல்லாம எப்படி திறக்க முடியும்? மாநில அரசு குழந்தைத்தனமா கேளுங்க.
அது அவங்க பாக்குறதெல்லாம் சிபிசிபி. அவங்க சென்ட்ரல் அவங்க நேற்று நேச்சுரல் ஜஸ்டிஸ்க்கு எதிரானதுன்னு சொல்லி அறிக்கை தாக்கல் பண்ணிருக்காங்க.
நீங்களும் நீங்களும் நீங்க நீங்களும் நீங்களும் கமல் நீங்களும் கமல் மாதிரி குழந்தை ஆயிட்டீங்க நீங்க. அதாவது எதுவுமே வந்து நம்மை பொறுத்தவரை நம்ம என்ன நிலையில் இருக்கோம் அதுதான் வந்து முக்கியம். நம்மை பொறுத்தவரை வந்து இந்த ஆலை பொதுமக்கள் வந்து அந்த ஆலை வந்து விரும்பவில்லை. ரெண்டாவது, அதே போது நம்முடைய சில காரணங்கள் வந்து சுற்றுப்புற சூழல் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறதா நம்ம வந்து நம்முடைய பொல்யூஷன் மூலமா அந்த ரிப்போர்ட் எடுத்து அந்த அறிக்கையை வந்து கொடுத்துருக்கோம். நம்ம அவங்க வந்து ஒரு அறிக்கையை வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க அந்த அறிக்கை ட்ரிபுனல்ல. ஸோ மேற்கொண்டு நம்முடைய நிலையை நம்ம வந்து தெரிவிப்போம். நம்முடைய நிலை என்ன? ஏற்கனவே ஆலை பொறுத்தவரை வந்து இயங்கக்கூடாதுதான் நம்முடைய நிலை. ஏன்னா அந்த நிலை தான் தொடரும்.
சார், சர்க்கார் பட விவகாரத்துல வந்து நேற்று ஏ ஆர் முருகதாஸ் வந்து அரசனோட இலவச பொருட்களை வந்து விமர்சனம் செய்ததுக்கு வந்து மன்னிப்பு கேட்க முடியாது, அதே போல இனிமேலும் விமர்சனம் செய்ய மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் உறுதி அளிக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அது கோர்ட்ல மேட்டர் இருக்கு, நான் அதுக்குள்ள போக விரும்பல. அதான் ஒண்ணு என்ன சொல்றேன்னா, நம்முடைய ஒரு அரசுடைய திட்டங்கள் பொதுவாகவே மக்களுக்கு அவர்கள் எந்த அளவுக்கு வந்து பயன்படுது என்பதை நான் பார்க்கணும். நம்முடைய புரட்சி தலைவரும் சரி, அதே போல அம்மாவும் சரி, அந்த மாதிரி சமுதாயத்திற்கு வந்து ஒரு உபயோகமான, சமுதாயத்திற்கு பயன்படுகின்ற, அது மட்டும் இல்லாமல் சமுதாயம் வந்து ஏற்றம் பெறுவதற்கு கல்வியிலும் சரி பொருளாதாரத்திலும் சரி, அந்த மாதிரியான திட்டங்கள் தான் வந்து அம்மாவால் வந்து அறிவிக்கப்பட்டு தலைவர் அறிவிக்கப்பட்டது. வீட்டில் உட்காந்து சோம்பேறியா இருக்குன்னு சொல்லி டிவி பார்க்க நாங்கள் கொடுக்கல. நாங்கள் நீங்கள் வந்து லேசியா இருங்க டிவி பார்த்துட்டு அதுலேயே வந்து எங்களுக்கு உங்களுக்கு டிவி கொடுக்குறோம்னா ஒரு கனெக்ஷனுக்கு இரநூறுபானா ஒன்றரை கோடி கனெக்ஷன் எவ்வளோ ஆகுது இப்போ?
சார், இதெல்லாம் நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்க. ஆனா முருகதாஸோட கூற்று என்ன அப்படின்னா, சார் நான் முடிச்சிடறேன், அதாவது என்னோட கருத்து சுதந்திரம் நான் தொடர்ந்து எடுப்பேங்கிறேன்.
இது நான் பாயிண்ட்டுக்கிறேன். இல்லைண்ணா இல்லை, நான் பாயிண்ட் பாயிண்ட் வரேன் தம்பி, விஷயத்துக்கு வர விஷயம் முஷ்ட இருக்கிறேன்.
நீங்க வரமாட்டீங்க சார், அதான் சொல்றேன்.
இல்லை, விஷயத்துக்கு வரும்போது சொல்லுங்க நீங்க. அந்த மாதிரி எல்லாம் திட்டங்கள் வந்து அம்மாவுக்கு கொண்டு வரல. சைக்கிள் எவ்வளோ பெரிய திட்டம். இப்போ நான் வந்து உண்மையிலேயே ஃபீல் பண்றேன், இப்போ ஸ்டூடெண்டா இல்லையன்று நான் இப்போ ஸ்டூடெண்ட் தான் பதினாறு வகையான பொருள் வச்சிருக்கோம்.
சார்,
அதாவது செருப்புல இருந்து ட்ராப் அவுட்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஹையர் எஜுகேஷனுக்கு ஸ்காலர்ஷிப்பு, தென் லேப்டாப்பு, அது பிறகு வந்து கலர் பென்சில். எத்தனை பேருக்கு கிராமத்தில் கலர் பென்சில் வாங்க முடியும்? அட்லஸ் வாங்க முடியுமா? அட்லஸ் கொடுக்குறது வந்து இலவசன்றப்பல. அதே போல் வந்து லேப்டாப்பு இன்னைக்கு கையளவு உலகன்றோம். அன்னைக்கு மாய பஜாரில் வந்து சாவித்திரி அம்மா வந்து பார்ப்பாங்க. இன்னைக்கு நம்ம நிஜமா இருக்குல்ல, இன்னைக்கு லேப்டாப் இன்னைக்கு அது அந்த மாதிரி ஒரு அவசியமானது தேவையானது கொடுக்குறது தப்பு சொல்றது. சத்துணவு திட்டத்தை நீங்க வந்து ஒரு இன்னைக்கு ஐநாவா பாராட்டி இருக்கு உலக அளவுல. சத்துணவு திட்டம் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு குழந்தைகளே இன்னைக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கு, குழந்தைகள் பள்ளிக்கு போகுது, படிக்குதுங்க, அதுகளுக்கு வந்து எந்த வித வைட்டமின் டெபிஷியன்சி வர்றதில்ல, கண் பார்வை நல்லா இருக்கு, புரோதம் இருக்கிறதால ஆரோக்கியமா இருக்குன்னு சொல்லி ஐநா சப்போர்ட் பண்ணியிருக்கு. ஸோ அந்த திட்டம்லாம் வேணான்றீங்களாப்பா? அப்போ சும்மா வந்து திரைப்படத்துக்காக எது வேணாலும் குறை சொல்லிட்டு பண்ணாத, அது வந்து நிச்சயம் எடுபடாது. மக்கள் அவர் தான் வந்து the best judge, இறுதி எஜமானர். அவங்க தீர்மானிக்கணும் தேவையா தேவையில்லைன்றது. அவங்கள பொறுத்தவரை எது நீடு அத்தியாவசியமா சமுதாயத்துக்கு உபயோகிக்கணும் அதை நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா அதை கொடுக்கறத வந்து போய் ஒரு விமர்சையா போய் டிவி உடச்ச மாதிரி போட வேண்டியது தராது. அந்த தைரியம் இருக்கா? அதை போய் முருகதாஸ்க்கு இல்லை வந்து சம்மந்தப்பட்ட அந்த படத்தை சார்ந்தவங்கலாம் அன்னைக்கு போய் டிவி எடுத்து உடைக்க வேண்டியது தானே அதை படத்தை போட்டு. அதை அதை செய்யறதுக்கு தைரியம் இல்லை. வாய் மட்டும் இவ்வளோ பெருசாக தானே இருக்கு.
நான் கருத்து சுதந்திரம்
அப்படி வந்து கருத்து சுதந்திரம் அது வந்து ஆ- ஆரோக்கியமா இருக்கணும், சார்புத்தன்மை இருக்கக்கூடாது. சார்புத்தன்மை இருந்ததுன்னா அப்ப அதுல உள்நோக்கம் இருக்கணும் அர்த்தம். அதுதான் நான் சொல்ல வரேன் நான். ஏன்னா அப்படி உள்நோக்கம் இருந்துட்டு அதை வந்து குறை சொல்லும் போது நாங்க மேகலானமிசா என்னப்பா இந்த மாதிரி தான் பெருந்தன்மையா வந்து மன்னிப்பு கேட்டு போட இதுல என்ன தப்பு இருக்கு, என்ன அது குறைஞ்சிட போகுது, முத்தா உதிர போது மன்னிப்பு கேட்டா ஒரே வார்த்தை, மக்கள் வந்து விரும்புற திட்டங்கள் எல்லாம் இதெல்லாம் அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற திட்டங்கள், அவங்க பொருளாதார ஏற்றத்து திட்டங்கள், சமூக லெவலில் அவங்க உயர்த்ததுக்கு வேண்டிய திட்டங்கள், இதை வந்து என் படத்துல நான் வந்து அஹ், தவறா சொன்னா கூட அது நான் வந்து கொஞ்சம் வருத்தப்படுறேன்ட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனா அதுல என்ன தப்பு இருக்கு?
சார், பிரச்சனையை அவர் தொடர்ந்து எடுப்பேன் அப்படின்னு சொல்றதுதான்.
அதுதான் வீம்புத்தனம். அது அதுதான் வீம்புத்தனம். அந்த மாதிரி வீம்புத்தனம் பண்ணவங்களாம் எப்படியெல்லாம் வந்து வரலாறுல வந்து அவங்களுடைய அஹ், புகழ் நின்று இருக்கா, நிலைச்சிருக்கா, கீழே போயிடுச்சா மேலே போயிடுச்சான்றத மக்கள் தான் தீர்மானிக்கணும். விடுங்க. ஓகே.